வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம் வேண்டா, பேலியகொட விநாயகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தா கம்பஹா மாவட்டத்தில் இருக்குது. இந்த லொக்கேஷன் பார்த்தா அருகில் வந்து பேலியகொட போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. மற்றும் வந்து ஆளுத் பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நாங்கள் வந்து கேலனி யூனிவர்சிட்டியில் தான் நான் படிக்கிறோம். இப்போ கேலனி யூனிவர்சிட்டியிலேருந்து பார்க்கும்போது ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். அப்போ எங்களுக்கு கிட்ட இருக்கிற கோயில்னு பார்த்தா வந்து இந்த பேலியகொட விநாயகர் கோயில் தான் இருக்குது. நாங்கள் வழமையாக இங்கே தான் வாரினாங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட. அப்போ அதே போல் இன்றைக்கு வருஷ பிறப்பு தானே, 2026 முதலாம் மாதம் முதலாம் தேதி. அப்போ எங்களோட வருஷத்தை வந்து ஒரு பக்திமயமாக கொஞ்சம் அப்படி சாமியோட ஒன்றிச்சு வந்து தொடங்குவோம் வந்து அப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். இலங்கையில் இருக்கிற பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலில் வந்து இந்த பேலியகொட விநாயகர் கோயிலும் ஒரு முக்கிய பங்கை வகிக்குது. கம்பஹா மாவட்டத்தில் வந்து கணக்கு தமிழர்களும் இருக்கிறாங்க, சிங்களாக்களும் இருக்கிறாங்க. எல்லாருமே வழிபடக்கூடிய கோயிலாகத்தான் வந்து இந்த விநாயகர் கோயில் இருக்குது. கடனை எல்லாம் தீர்த்துட்டு போகிறதுக்காண்டி வருவாங்க. அது வந்து ஒரு இந்த கோயிலுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு ஒன்று வகிச்சுட்டு வருது. காய்ஸ், இவருக்கு பேர் ஜனு, இவருக்கு பேர் வந்து ஜானு. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், சைஸும் ஒரே மாதிரி தான். இப்போ என்ன சம்பவம்னா, ஜானுக்கு நாளைக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் இருக்கிறதால மினக்கெட்டு வாடா வாடான்னு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தோம். சரியா, கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து போட்டு இப்போ தண்ணி எடுத்து ஊற்றணுமா. அது வந்து ஒருக்கா ஊற்ற சொல்ல இல்லையா, 3 தடவை ஊற்றணுமா. ஊற்றினா தானே எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம் வேண்டி உணர்ச்சி வசப்பட்டு ஊற்றி கொண்டிருக்கான். பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஊற்றி கொண்டிருக்கான். அவ்வளவு பக்தி மயத்தில் ஊற்றி கொண்டிருக்கான் படியன். மச்சான், என்ன வேண்டின்னு சொல்லிருக்கா சாமிகிட்ட? சொல்ல சொல்லேன்டா.
ஒண்ணும் வேண்டல. நீ வா, எக்ஸாம்ல 100 மார்க்ஸ் எடுக்கவா?
எக்ஸாமில் பாஸ் பண்ணுற மாதிரி தான் யோசிச்சு வேண்டி நீ தெரியும்டா ப்ரோ.
சிறந்த மார்க்ஸ் பெறுவதற்கு
ஏய் இங்க பாரு, எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. நான் இதை வச்சு
எதை வச்சு
அதுதான்டா வித்தியாசமா இருக்குடா.
மச்சான் இந்த பிலாக்கா பற்றி இருக்க சொல்லு பாப்போம். சொல்லுண்டா கோபாலி, நீதான்.
நானா இது வந்து மாங்காய் மரம் மாய்க்க வந்திருக்கு.
மாக்கா இந்த பிள்ளை சொல்றேன்டா.
இந்த மாய்க்கு நான் எங்கேயும் இந்த மாய்க்கு பலா மரத்தை நான் பார்த்ததே இல்லை. பார்த்தா கைக்கு எட்டுற தூரத்தில் இருக்காங்க எல்லாம். யாரும் பிடுங்க மாட்டாங்க போல. நம்ம பிடுங்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அட இது வந்து இது பழம் தானடா? பழம்
இல்ல பிஞ்சி.
பழம் இல்லை, இது பிஞ்சு காய்ன்னு சொல்லுவான்.
இல்ல இல்ல, நான் சொல்றேன் ஈரப்பழம் இல்லை, இது வந்து பழம் தானே சாப்பிட்டு
அந்த பழம் தான்
ஈரப்பலா இல்ல, இது பலா.
இந்த ஊழங்காய்மாங்க.
பிலா.
ஊழங்காய் இல்ல, இது வந்து உரிச்சு சாப்பிடுவேன்.
எல்லாத்தோட கஷ்டம் இதுதான்.
சாமி இங்க இருக்கு, எல்லாம் கோயில் வச்சுருக்காங்க.
செருப்பை விட்டு போயிருப்பான் பாரு.
நம்ம ஒன்னொன்னு தூக்கி போட்டு
உங்களை செருப்பெல்லாம் வேண்டாம்.
எனக்கு தான் ரெண்டு மூணு வாட்டி களவு போயிருக்கடா. நான் ஒன்று அழகான போட்டு போயிருக்கேன்.
செருப்பு போனா நல்லதான் விடுவோம்.
அப்படியே மாறி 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 கடைசியா யாருக்காச்சும் இல்லாம போயிடும்.
குருக்கள் எங்கேயோ கிளம்பிட்டாரா, அவர் பிடிங்கடா.
இன்றைக்கு நியூ இயர் ரெண்டபடியாக வந்து இந்த கோயிலில் பக்த அடியார்கள் நிறைஞ்சு வழிகிறாங்க.
வழிவிட மாட்டேங்கிறாங்க.
வானத்தை பாருங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போய் இப்போ சேர்ச்சிக்கு போகணும்னு சொல்லி ரெடியாகி
முதலாவது கொக்கோ கோலா சோடா வந்து நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம்.
அதை குடிக்கிறதுக்காக நம்ம கிளாஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதை கழுவாம குடிக்க மெனக்கட்டார் நம்ம பொடிய இமான். அதுக்கு அவங்களும் தண்ணி கொடுத்து ரைட். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலரே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு. கண்ணை மூடிக்கொண்டு அடிக்கிறார் பாருங்க. நல்ல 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 ப்ரோசஸை பாருங்க. ரைட்.
அடுத்து சொல்ற, அடுத்து சொல்ற. ஹலோ.
இவர் தான் மன்னார் சிங்கம், முல்லைத்தீவு சிங்கம்.
மன்னார்குடி ராஜா, முல்லைத்தீவு சிங்கம்.
அவர் டெனிம் மட்டும் தான் போடுவார், ஷர்ட்டும் சரி டவுசரும் சரி. அடுத்தவர் சிங்கம், ராகல சிங்கத்தை நீங்க பார்க்கலாம். பொட்டு வச்ச சிங்கம். ராகல கடைக்குட்டி சிங்கத்தை பார்க்கலாம் நீங்க. அடிய பாருங்க, ஒரே கப்பில் அடிப்பாரு, தெரியும் தானே? ஒரு சொட்டுல அடிப்பார், ஒன் சொட் தான். அடுத்து வவுனியாவின் செல்லப்பிள்ளை.
ஒரே சொட், ஒன் சொட் போட்டியில் முதலிடத்தை பெற்ற கிருசான் அவர்.
இப்போ வந்து எங்கட கபிலேஸ்வர் அடிக்க போறார். அடி என்ன கடுமடியா இருக்கும். என்ன நீக்கிற வந்து இவங்க தான் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல. ரோட்டு ஃபுல்லாக அவ்வளோ வட்டி, அவ்வளோ வட்டி கொடுத்து வச்சிருக்கான்.
கொட்டியோட தான் கொளுத்திருப்பாங்க.
மச்சான், இதை பற்றி என்ன நினைக்கிற? ஃபயரா? ஃபயர்னா நெருப்பு. இந்த சூடு கூடியே இன்னும் ஆறல. இந்த பாருங்க, தூரத்துல தெரியுது அந்தோனியார் கோயில்.
நம்ம கொச்சிக்கடை அந்தோனிய தேவாலயம். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு அடுத்தபடியாக நம்ம சேர்ச்சுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லி பார்த்துருக்கோம். நம்ம சேர்ச்சுக்கு உள்ளுக்கு போய் நிலவரத்தை அறிவிக்கிறோம்.
ஆனால் பூக்கடையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்ன ரீசன்டா, அங்கே வந்து கொச்சிக்கடை தேவாலயத்துக்கு வந்து அங்கால சைடு வந்து கொச்சிக்கடை சிவன் கோயில் இருக்குது, ஃபேமஸான கோயில். நாங்கள் முதல் போயிருக்கோம். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் காட்டினதில்ல, எப்பயாவது காட்டுவோம், ஷுவராக காட்டுவோம். அப்போ அதனால் வந்து இந்த இங்கால சைட் ஃபுல்லாக அந்த பூக்கடை அப்படி அப்படியான கடைகள் வந்து கொஞ்சம் கூட இருக்குது.
அங்கால சைடெல்லாம் இந்த ஸ்டாச்சு இருக்குது தானே, இந்த சாமியின், அதாவது வேதம் கடவுளாக இருக்கட்டும், அடுத்தது வந்து சைவ கடவுள் எல்லாம் இருக்கும் தானே, அந்த ஸ்டாச்சு கடையெல்லாம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது வேணுமெண்டா நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஏன்னா மற்ற இடங்களில் வந்து அந்த குவாலிட்டி வந்து அப்படி இருக்காது, நல்லா இருக்காது பெரும்பாலும். ஆனால் இங்கே வந்து குவாலிட்டி என்ற விஷயத்தில் வந்து நல்ல பெஸ்ட்டாக கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து வாங்கியிருக்கேன், வாங்காமல் சொல்லலை, வாங்கியிருக்கேன். வாங்கினபடியாக வந்து அந்த குவாலிட்டி என்ன மாதிரின்னு நாங்கள் தெரியும் எங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமா இருந்தால் வந்து இங்கே வந்து வாங்கிக்கொள்ளுங்க. இதில் வந்து மோஸ்ட்லி எல்லாம் நல்ல கடை தான். ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு ஒரு கடையும் இல்லை, எல்லா கடையும் நல்ல கடை தான். அப்படிதான். நான் வந்து உள்ளுக்குள்ள என்ட்ரன்ஸ். என்ன மச்சான்?
எனக்கு வந்து இந்த டீட் அடிக்கலையா, அது வர இல்லை. டீட்டு அடிங்க யாருக்கு?
එය ඇසූ සියල්ලෝ එඬේරුන් පැවසූ සියල්ල ගැන මවිත වූහ. එහෙත් මරියතුමිය එකී සියල්ල සිත්හි නිදන් කොට ඒවා මෙනෙහි කළාය. එඬේරුන්ද තවද දරුවන් වහන්සේහි පිළිසිඳ ගැනීමට පෙර දේව දූතයා ලැබුවා වූ 2026 වසර දෙවියන් වහන්සේගේ සාමය, ඒ වගේම උන්වහන්සේගේ සුවය සහ ඇතුළාන්ත ප්‍රීතිය පිරි සුබ අලුත් අවුරුද්දක් කියලා ඔබ හැමතෙම ප්‍රාර්ථනා කරනවා. දවස දැන් ඊයේ රෑ අපි ඇත්තටම දිව්‍ය පූජාව රෑ 12 දිව්‍ය පූජාවටත් බොහෝ දෙනෙක් සහභාගී වුණා. අපි ජනවාරි අවුරුද්ද ආරම්භ කරන ක්‍රම කීපයක් තිබෙනවා. ඉතින් ඒ කාලේ සමහර වෙලාවට රැකියා කරන ස්ථාන ඒ තැන්වල අලුත් අවුරුද්ද ආරම්භ කරද්දී එතැන් ආශිර්වාද කරලා ඒ වගේම රැස්වීමක් තියලා ඒ අයට ඒ අවුරුද්දේ කළ යුතු කාර්ය භාරයන් ගැන අවවාද අනුශාසනා දීලා ඒ ඒ ස්ථාන ආරම්භ කරනවා. ඒ වගේම පාසලක අලුත් අවුරුද්ද ආරම්භ කරද්දී ඒ අදහස්, ඒ වගේම බලාපොරොත්තු, ඒ වගේම කිතුනුවන් වන ඔබට සහ මට කතෝලිකයන් වන අයට මම කියන්නේ හැම එතකොට අද අපි මේ හැම අලුත් අවුරුද්දකම ජනවාරි මාසේ පළවෙනිදා ආරම්භ මෙතන ඉන්නවා මම හිතන්නේ අපගේ පිරිමි පක්ෂයට වැඩිය ප්‍රතිශතය කාන්තා පක්ෂය. අම්මලා, තරුණියන්, කුඩා දැරියන්. ආබ්‍රහම්, මෝසෙස්, ඒ වගේම නොයෙකුත් දිවැසිවරු, ඒ වගේම රජවරු බොහෝ දෙනෙක් මේ කාර්යභාරයට සම්බන්ධ කළා. නමුත් ඒ පරණ ගිවිසුම කානානුවර කානානුවර මොකද්ද පළවෙනි ප්‍රාතිහාර්ය?
இந்த சர்ச்சுக்கு வந்து கீழ்ப்பகுதி, அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது தானே, அதில் வந்து பார்த்தா ஒரு அழகான பிளேஸ் ஒன்று இருக்கு பாருங்க.
සරණ මංගල අවස්ථාවේ
ஸ்டாச்சு வச்சிருக்காங்க, பெரிய ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு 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 வடிவான ஸ்டாச்சு ஒன்று மேலே வானதூதர் நிற்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அது கீழே வந்து ஃபிஷ் டேங்க் வச்சிருக்காங்க பெருசு. அது உண்மைக்கும் ஒரு நேச்சர் ஃபுல்லாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
ගෝලයක් උපන්දින. ඒ වගේම තමන්ගේ ජීවිතවල ලොකු කිරි ටික උතුරවන්න ක්‍රමවේදයන් ගොඩක් පාවිච්චි කරනවා නේ.
இதுதான் அந்த இயற்கையில் நிரம்பிய ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் வந்து சர்ச்சுக்கு கீழே இருக்குது. நீங்கள் சர்ச்சுக்கு வந்தால் இந்த இடத்துக்கு வந்து வர மறந்துடாதீங்க, அப்படியே போயிடாதீங்க. இது வந்து இந்த காசு போட்டு இதை வழிபடுற ஒரு ஒரு சம்பிரதாயம் ஒன்று வச்சுருக்காங்க. எங்களுக்கு என்னென்னு தெரியல, ஆனால் நான் சும்மா காசு போட்டிருக்கேன். இது வந்து வடிவான மீனெல்லாம் இருக்குது. உண்மைக்கும் அழகண்ட அழகு அப்படி ஒரு அழகுன்னு சொல்லலாம். மேல் வியூவை பாருங்க எப்படி இருக்காண்டு.
චාරිත්‍රයක් අපි දකිනවා මේ කිරි ඉතිරිලා වැක්කිරිලා යනවා. එතකොට මෙන්න මෙහෙම ආරම්භ කරපු අවුරුද්ද දැන් ගිය අවුරුද්දෙත් ඔබ ආරම්භ කරේ මේ විදිහට වෙන්නට පුළුවන්. ඔබගේ ලොකු ලස්සන ඒ වගේම තමන්ගේ ජීවිත අලුත් කරන්නට ආලෝකවත් කරන්නට ඕනෑ කියලා ඔබේ අවුරුද්ද ආරම්භ කරන්න ඇති කිරි උතුරවලා. ඒ කිරි ඉතිරීම තමන්ගේ ජීවිතේ උතුරලා යන්නට ඕන. ජීවත් සමාජය තුළ එකිනෙකාට ආදරය ප්‍රේමය අපි කියනවා ලස්සන දෙයක්. මේ පළවෙනි කියවීම ඉතාමත් පිටු කියවීමක්, ඉතාමත් පිටු කියවීමක් ගණන් කතාවෙන් කියන්නේ. ඒක කියනවා සඳයන් වහන්සේ දෙවියන් වහන්සේ මෝසෙස්ට කතා කරලා මෙන්න මෙහෙම දෙයක් කියනවා.
සමිඳානෝ ඔබට ආශිර්වාද කොට ආරක්ෂා කරන සේක්වා. ඒ කියන්නේ හැමතිස්සෙම කියනවා මෙහෙ සමාදානය අලුත් කරන්න, නැවුම් කරන්න, අපගේ ජීවිතවල මේ කිරි පුරවන්න සලස්වන්න මේ 2026 වසරේ හැම දවසකම හැම තත්පරයකම හැම විනාඩියකම දෙවියන් වහන්සේගේ දේව වරප්‍රසාදය පමණක් අපගේ ජීවිතවලට දානය කරන්න අපි ස්වාමීන් වහන්සේගෙන් ඉල්ලමු.
අපගේ ඇඳුම් අපි මෙසේ පුද කර සිටිමු.
நீங்க குளத்துல இல்ல? குளத்துலையா? நான் ரெட்டை குளத்துல.
ரெண்டாவது வாட்டி கொளுத்தினாலும் முத வேண்டியது தான். எப்படி?
வலுவா இருக்கு.
இப்பதான் இந்த வளையத்துல அந்த பையனை
ஆ வழங்க வேண்டாம்.
ஒரு மெழுகுவர்த்தி. ஆண்டவரே, நான் ஏற்றும் மெழுகுவர்த்தி வேதனை கண்ணீர் நிரம்பிய எனது வாழ்விற்கு வழிகாட்டும் ஒளியாக எனது வாழ்வின் அகந்தை சுயநலம் உமது நிழலில் நிரந்தரமாக இருப்பதற்கு உமக்காக எரியும் மெழுகுவர்த்தி உமதருளை எனக்கு நிரந்தரமும் தந்தருள்வீராக. புகை எவ்வாறு அகன்று போகிறதோ, நெருப்பின் முன்னால் மெழுகு எவ்வாறு உருகின்றதோ, அவ்வாறே என் வாழ்வும் வேதனைகள் தீமைகள் விலகுவதாக. ஆமென். ஒரு மாதிரி கொச்சிக்கடை அந்தோனியார் சர்ச்சுக்கும் போயிட்டு வந்தாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.